Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மசாலா கடலை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதோட வந்து ஒரு டீயோ காஃபியோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மசாலா கடலை செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து இரநூறு கிராம். இப்போ இது கூடவே நான் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா கலரும் கொடுக்கும் உங்களுக்கு, காரமும் கம்மியாக இருக்கும். உங்ககிட்ட வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற மிளகாய் தூளே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இல்லை உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இது கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்குறனால நல்லா வாசனையாக இருக்குங்க. அப்புறம் இது கூடவே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து தட்டி வச்சுருக்கேன். அப்படி தட்டி வைக்கிறனால நீங்கள் வந்து சேர்க்குறனால நல்லா வாசனையாகவும் இருக்கும், அந்த மசாலாக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த தண்ணி சேர்த்துட்டு நல்லா கோட்டாகிற மாதிரி கலந்து விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் தண்ணி தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நான் வந்து மூணு ஸ்பூன் கடலை ப கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு தடவை நல்லா கலந்துட்டு தண்ணி வேணும்னா நம்ம தெளித்து சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்த்துடக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு வேணும்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேங்க. உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இது போல் கலந்துட்டிங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா உப்பு கலந்துருங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவு கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சூடாகிடுச்சுங்க. மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா இந்த மாதிரி உதிரி உதிரியாக போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா ஃப்ரை ஆகும். நீங்கள் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யுங்க, அப்போ தான் கரிஞ்சிராமல் இருக்கும். நல்லா உள்ளெல்லாம் நல்லா வேகும்.
இதே போல் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து விட்டுருங்க எல்லாத்தையும். இது போல் சேர்த்துட்டு ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ இன்னொரு பக்கம் இது மாதிரி லைட்டாக திருப்பி போடுங்க. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகும். மே இல்லாட்டி நீங்கள் வந்து டக்குன்னு மேலே உள்ள மாவு மட்டும் ஃப்ரை ஆகிடும், அடியில் உள்ள கடலை வந்து உங்களுக்கு ஃப்ரை ஆகாது. அதனால் இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும். இப்போ இதை ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாமே ஃப்ரை ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, மசாலா கடலை ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்டியாக கிறிஸ்பியாக சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இதோட நீங்கள் காஃபி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.